இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா திருச்சி ஏர்போர்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் நாங்கள் வந்து எதில் போக போகிறோம் அப்படின்னு. ஆமாங்க, நாங்கள் வந்து இன்றைக்கி ஃப்ளைட்டில் வந்து போக போகிறோம். பாலம் வந்து மேலே ஏறுற மாதிரி இருக்குது, அதனால் ஏற முடியலை, அதான் மூச்சு வாங்குது கொஞ்சம். கீழே அப்படியே சர்க்கிளாக இருக்குது, சர்க்கிள்லேருந்து மேலே ஏறுற மாதிரி இருக்குது, அதான் பேசுகிறவே மூச்சு வாங்குது. இப்போ நாங்கள் வந்து திருச்சி ஏர்போர்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஃப்ளைட்டில் தான் போக போகிறோம். இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ளைட்டில் போக போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நினச்சி கூட பார்த்தது கிடையாது ஃப்ளைட்டில் போவோம்னு. நாங்கள் வந்து சினிமாவில் பார்த்துருப்போம், இல்லைன்னா நாங்கள் அப்படியே விளையாண்டுட்டு இருக்கப்போ மேலே போவோம், அப்போ சவுண்டு கேட்டு மேலே பார்த்துருப்போம். இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அந்த ஃப்ளைட்டில் போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து வர்றேன். நான் வந்து பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். ஆனால் எந்த ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிற.